திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு அடுத்த நேரு நகர் அமைந்துள்ள செய்யார் ஐடிஐ தனியார் தொழிற்பயிற்சி நிலையத்தில் இன்று சமத்துவ பொங்கல் கொண்டாடப்பட்டது. பொங்கலை முன்னிட்டு செய்யார் ஐடிஐ வளாகத்தில் இதில் பொங்கல் வைப்பதற்கு முன்னதாக செய்யார் ஐடிஐ தாளாளர் திரு லோகநாதன் அவர்கள் திருக்கரங்களால் பொங்கல் அடுப்பு பற்ற வைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து முதல்வர் திவாகர் அவர்கள் பொங்கல் உடன் இருந்தனர். இதில் ஐடிஐயில் உள்ள அனைத்து பிரிவில் உள்ள மாணவர்களும் கலந்து கொண்டனர். எலக்ட்ரிஷியன் மூலம் மாணவர்கள் முதலாம் ஆண்டு மற்றும் இரண்டாம் ஆண்டு எலக்ட்ரிஷியன் மாணவர்கள், முதலாம் ஆண்டு ஒயர்மேன் மாணவர்கள், இரண்டாம் ஆண்டு ஒயர்மேன் மாணவர்கள், முதலாம் ஆண்டு எம்எம்இ மாணவர்கள், இரண்டாம் ஆண்டு எம்எம்இ மாணவர்கள் மற்றும் ஃபிட்டர் முதலாம் ஆண்டு மாணவர்கள், இரண்டாம் ஆண்டு மாணவர்கள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் ஐடிஐ ஆசிரியர்கள் எலக்ட்ரிஷியன் இரண்டாம் ஆண்டு ஆசிரியர் கிருஷ்ணகுமார், சி வினோத்குமார், முதலாம் ஆண்டு ஆசிரியர் கார்த்திகேயன், குணசேகரன் எலக்ட்ரிஷியன் ஆசிரியர்கள், எம்எம்இ ஆசிரியர் காந்திகுமார், எம்எம்இ இரண்டாம் ஆண்டு மாணவர்களும் கலந்து கொண்டனர். இதில் ஃபிட்டர் இரண்டாம் ஆண்டு ஆசிரியர் ஜெயக்குமார், முதலாம் ஆண்டு ஆசிரியர் சிவசங்கரன், இஎஸ் ஆசிரியை அஞ்சலி மற்றும் ஐடிஐ மேனேஜர் மயில்வண்ணன் மற்றும் வாட்ச்மேன் பழனிசாமி அவர்களும் கலந்து கொண்டு பொங்கல் வைக்கப்பட்டது. இதில் பொங்கல் பொங்கி வரும்போது மாணவர்கள் பொங்கலோ பொங்கல் என்று கூறி பொங்கலை வரவேற்றனர். இந்நிகழ்வை தொடர்ந்து ஐடிஐ வளாகத்தில் உள்ள விநாயகருக்கு படையலிட்டு அபிஷேகம் செய்து அதன் பின்னர் ஐடிஐ தாளாளர் ஆர் லோகநாதன் உடன் ஐடிஐ முதல்வர் திவாகர் மற்றும் அனைத்து ஆசிரியர்களும் கலந்து கொண்டு படையலிட்ட பொங்கலை அனைத்து மாணவர்களுக்கும் ஐடிஐ தாளாளர் ஆர் லோகநாதன் அவர்கள் திருக்கரங்களால் வழங்கப்பட்டது.
இதனைத் தொடர்ந்து அனைத்து மாணவர்களுக்கும் பொங்கல் வழங்கப்பட்டது. இதில் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு சிறப்பான முறையில் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு வருகின்ற தை திருநாள் பொங்கலை சிறப்பான முறையில் வரவேற்று பொங்கலோ பொங்கல் என்று மகிழ்ந்தனர் மாணவர்கள். அதனைத் தொடர்ந்து ஐடிஐ தாளர் அவர்கள் மாணவர்களுக்கு புத்தாண்டை எப்படி வரவேற்பது என்றும் மற்றும் பாதுகாப்பான முறையில் எப்படி செயல்படுவது என்று விளக்கங்களை கூறி வாழ்த்துக்களையும் தெரிவித்து மாணவர்களை வாழ்த்தினார். நன்றி உரை கிருஷ்ணகுமார் அவர்கள் உரையாற்றினார் பொங்கல் விழா பற்றி.